வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil நியூஸ் அவங்க இந்த வீடியோ பார்க்கலாம். சன் டிவியில் கேளடி கண்மணி sevvanthi சீரியல் மூலமாக ரொம்பவும் பிரபலமானவங்க தான் divya அவங்க. divya அவங்களோட தாயார் தான் நீலாவதி அவங்க. இவங்களுக்கு இப்போது வயது ஐம்பத்து ஒம்பது ஆகுது. சென்னையில் divya அவங்களோட வீட்டில் தான் இவங்க இருந்திருக்காங்க. சில நாட்களாக உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அது அனுமதிக்கப்பட்டிருந்த இவங்க இப்போது மறைந்த செய்தி வெளியாகிருக்கு. divya அவங்களுக்கும் அர்ணவ் அவங்களுக்கும் திருமணம் நடந்து அதுக்கப்புறம் இருவரும் பிரிஞ்சதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் நடந்தது. அந்த சமயத்தில் divya அவங்களுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டாக இருந்தது அவங்களோட அம்மா தான். இதை தன்னோட சோசியல் மீடியாவில் divya அவங்களே பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் அவங்க மறைந்த செய்தி சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. divya அவங்களோட தாயாரை இப்போ பெங்களூருக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே தான் இறுதி அஞ்சலி நடக்குது. சின்ன திரை வட்டாரங்கள் பலருமே இப்போது அவங்களுக்கு இறுதி அஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் divya மற்றும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சொல்லுறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.